மூத்த பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியன் இணைப்பில் இருக்க அவரிடம் பேசலாம். வணக்கம். தற்பொழுது பாஜக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் விலகியிருக்கிறார், உங்களுடைய பார்வை என்ன?
இது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்திற்கு முன்பாகவே எதிர்பார்த்தேன். ஏன்னா அதிமுகவில் அவருக்கு இடமில்லை. அதிமுக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இணைகிறது அப்படின்ற போது அவருக்கு என்ன இடம்? ஏன்னா என்டிஏ வந்து அவரை ஏற்கனவே கூடவே வச்சிருக்காங்க. இருந்தாலும் அவருக்கான ஸ்பேஸை வந்து அவங்க என்ஷூர் பண்ணுவாங்களா, அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அலோவ் பண்ணுவாரா அப்படின்ற எல்லா கொஸ்டின்ஸுமே இருந்தது. இதுக்கான ஆன்சர்ஸ் ரொம்ப விரைவாக கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் அவர் வெளியேறி விடுவார் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருந்தது. அதை இன்றைக்கு பன்னீர்செல்வம் தரப்பு செய்திருக்கிறது. பிஜேபி வந்து கடந்த தேர்தலில் முக்குலத்தோர் வாக்குகள் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும், தினகரனும் பன்னீர்செல்வமும் அவர்களோடு இருந்தால் அந்த வாக்குகள் கிடைக்கும், அதிமுகவை பின்னுக்கு தள்ள முடியும் என்கிற ஒரு எண்ணத்தில் அவர்களை உடன் சேர்த்தது. அதில் வெற்றியும் கிடைத்தது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போது பன்னீர்செல்வம் விலகி இருப்பது அவர்களுக்கு அந்த கூட்டணியில் ஒரு சறுக்கலை உருவாக்கலாம். ஏன்னா இப்போ என்ன நினைக்கிறாங்க பிஜேபி, ஏடிஎம்கேவே பெரிய பவர்ஃபுல்லான பார்ட்டி, எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்து இருப்பதால் ரொம்ப பெரிய அளவில் வாக்குகள் பெற முடியும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கு. ஆனால் பன்னீர்செல்வம் இனி என்ன செய்ய போகிறார் அப்படின்றத பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் இப்போ விஜயோடெல்லாம் போவார், விஜய்க்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படிலாம் தெரியல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இவ்வளவு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்தவர், ஜெயலலிதாவினுடைய அரசாங்கத்தில் இடம்பெற்றிருந்தவர் அப்படின்ற அடிப்படையில் விஜயோடு கைகோர்ப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு முன்னால் இருக்க ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப குறைச்சல் தான் இப்போ. ஸோ அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அது அவருடைய எதிர்காலமும் அவரோடு இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள் எதிர்காலமும் அதை தாண்டி அவர் மகன்கள் இருவருடைய எதிர்காலமும் அரசியல் எதிர்காலமும் அதில் அடங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
டிடிவி தினகரனை ஓபிஎஸ் இணைத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா திரு லட்சுமி சுப்பிரமணியன்?
டிடிவி தினகரனோட அவர் போகணும் அப்படின்னா அதுக்கு முன்னாலேயே இந்த 24 எலெக்ஷனுக்கு முன்னாலேயே அங்கே சேர்ந்துருக்கலாம் அவரோட பார்ட்டியில். ஓ பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதிமுகவுக்குள் செல்ல வேண்டும், தனக்கான பொசிஷன் அங்கே வந்து என்ஷூர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. அதற்கான வாய்ப்புகள் இல்லாமலேயே போய்விட்டது. ஆனால் பிஜேபி தலைவர்கள் 2017 எப்படி அவரை உள்ள சேர்த்து வச்சாங்களோ அதே போல இப்போதும் அவரை வந்து உள்ள சேர்த்து வைப்பாங்கன்ற எதிர்பார்ப்பு அவருக்கு இருந்தது. ஆனால் அமித்ஷா தரப்போ அல்லது மோடி தரப்போ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களோ யாருமே வந்து அதற்கான சமிக்ஞைகளை கூட அவருக்கு கொடுக்கவில்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திருமதி லட்சுமி சுப்பிரமணியன்.